அன்னவயற்புதுவை ஆண்டாள் அரங்கற்குப் பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லும். தெய்வ திருமணங்களில் ஆண்டாள் நாச்சியார் திருமணம் கொஞ்சம் வேறுபட்டது. தெய்வ திருமணம் என்கின்ற சொல்லையே இரண்டு விதமாக பிரித்து பொருள் காண வேண்டிய அவசியத்தை உண்டாக்கியிருப்பது. மீனாட்சி கல்யாணம், சீதா கல்யாணம், பார்வதி கல்யாணம் என்பவையெல்லாம் தெய்வத்திற்கும் தெய்வத்திற்கும் நடந்த திருமணம். மீனாட்சியும் தெய்வம், சொக்கநாதரும் தெய்வம், பார்வதியும் தெய்வம், பரமசிவனும் தெய்வம், சீதையும் தெய்வம், ராமனும் தெய்வம். இப்படி தெய்வத்திற்கும் தெய்வத்திற்கும் இடையிலே நடைபெற்ற திருமணம் தெய்வ திருமணம் என்று ஒரு பொருள். தெய்வத்தை திருமணம் செய்து கொள்ளுதல் என்கின்ற பொருள் மானுட பெண்ணாக பிறந்த ஆண்டாள் நாச்சியார் திருவரங்கப் பெருமானை திருமணம் செய்து கொண்டது. ஆகவே ஏனைய தெய்வ திருமணங்களை விட ஆண்டாள் நாச்சியார் திருமணம் கொஞ்சம் வேறுபட்டது. ஆழ்வார்கள் 12 பேர். ஏறக்குறைய கிபி 5ஆம் நூற்றாண்டு முதலாக 10ஆம் நூற்றாண்டினுடைய இறுதி வரைக்கும் தமிழகத்திலே வைணவ பெருநெறியை பரப்புவதற்கு காரணமாக தோன்றிய ஆழ்வார்கள் 12 பேர். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், திருமங்கை ஆழ்வார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார், திருப்பாண் ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார் என்று 12 பேர்கள். ஆழ்வார்கள் வாழ்ந்த காலம் தமிழகத்தை பல்லவர்கள் ஆண்ட காலம் என ஒருவாறு உறுதியாக கூட கூற முடியும். இவர்கள் காலமும் 10ஆம் நூற்றாண்டு வரைக்கும். காரணம், 11ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் வாழ்ந்த நாதமுனிகள் திவ்ய பிரபந்தத்தை தொகுத்து விட்டார் என்பதால் ஆழ்வார்கள் காலத்தை 10ஆம் நூற்றாண்டின் இறுதி வரை என்று வரையறுத்தல் தவறு அல்ல. நம்முடைய கைக்கு கிடைத்திருக்கின்ற நூல்களினுடைய அடிப்படையில் ஆழ்வார்கள் பன்னிருவருடைய வரலாற்றை பற்றி ஆராய முற்பட்டால் அதற்கு ஆதாரங்களாக இருக்கின்ற நூல்கள் பல நூல்கள். ஒன்று, ஆழ்வார்கள் திருவாய் மலர்ந்தருளியிருக்கின்ற திவ்ய பிரபந்தங்களில் இருந்து கிடைக்கின்ற அகச்சான்றுகள். இரண்டாவது, ஸ்ரீ பாஷ்யக்காரர் காலத்தில் இருந்த ஸ்ரீ கருட வாகன பண்டிதர் வடமொழியில் இயற்றிய திவ்ய சூரி சரிதம் என்ற காவியம். மூன்றாவது, ஸ்ரீ நம்பிள்ளையை பின்பற்றிய பின்பழகராம் பெருமாள்ஜீயர் அருளி செய்த ஆறாயிரப்படி குருபரம்பர பிரபாவம். நான்காவது, ஸ்ரீ மணவாள மாமுனிகள் இயற்றிய உபதேச ரத்ன மாலை. ஐந்தாவது, ஸ்ரீ வேதாந்த தேசிகன் தேசிக பிரபந்தம். ஆறாவது, ஸ்ரீ பிரம்மதந்திர சுதந்திர ஜீயரின் மூவாயிரப்படி குருபரம்பர பிரபாவம். ஏழாவது, ஸ்ரீ அனந்தாச்சாரிய சுவாமிகள் இயற்றிய பிரபன்னாமிர்தம். எட்டாவது, ஸ்ரீ ஆண்பிள்ளை கந்தாடையப்பன் அருளிய பெரிய திருமுடி அடைவு. ஒன்பதாவது, ஸ்ரீரங்கம் கோயில் வரலாற்றை கூறுகின்ற கோயில் ஒழுகு. பத்தாவதாக பல ஆச்சாரியார்கள் அருளியிருக்கிற தனிப்பாடல்கள், வாழி திருநாமம் முதலியன. இப்பேற்பட்ட நூல்களை அடிப்படையாக கொண்டு ஆழ்வார்கள் வரலாற்றை காணுகின்றன. ஆண்டாள் நாச்சியாருடைய திருக்கல்யாண வைபவத்தை பற்றியும் ஆண்டாள் நாச்சியாரை பற்றியும் சிந்திக்கின்ற போது ஏனைய நூல்கள் எல்லாவற்றையும் ஆதாரமாக கொள்வதோடு கூட பெரும்பாலும் ஆண்டாள் நாச்சியார் திருவாய் மலர்ந்து அருளியிருக்கின்ற திவ்ய பிரபந்தத்திலே கிடைக்கக்கூடிய அகச்சான்றுகளை ஆதாரமாக கொள்வது தெளிவானதாகவும் பொருத்தமானதாகவும் இருக்கும். ஆழ்வார்கள் இந்த உலகத்தில் ஏன் தோன்ற வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வியை எழுப்பிக் கொண்டு குருபரம்பர பிரபாவமும் மற்றும் நூல்களும் சொல்லக்கூடிய கருத்துக்களை சுவைப்பதே ஒரு தனி சுகம். எல்லாம் வல்ல திருமால் என்ற இறைவன் இந்த உலகத்திலே வாழ்கின்ற மக்கள் எல்லோரும் நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக கலைகள், வேதங்கள், நீதி நூல்கள், சொற்பொருள் காவியங்கள் பலவற்றை படித்து அருளினான். எவற்றை படித்து அருளினால் நமக்கு என்ன? நாம அதை பின்பற்றுவோம். அதோடு கூட மனிதர்களை படைத்து அவர்களுக்கு கை கால் என்கின்ற உறுப்புகளை எல்லாம் கொடுத்தது அவரவர்கள் வாழ்க்கைக்கு வேண்டிய பொருளை ஈட்டிக் கொள்வதற்காக மட்டுமல்ல, ஏனைய பிரிவுகளுக்கும் கை கால்கள் எல்லாம் இருக்கின்றன. மானுடனாக பிறக்கின்றவன் தன்னுடைய கை கால்களை கொண்டு தன்னுடைய வாழ்க்கைக்கு வேண்டிய பொருளை தேடி உழைக்க வேண்டும் என்பது முதல் நோக்கம். அந்த கை கால் கண் முதலான உறுப்புகளை கொண்டு இறைவனை வணங்கவும் வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனை மனிதனுக்கு இருக்க வேண்டும். ஆனால் இறைவன் அந்த நோக்கத்திலே நமக்கு கண், கால், கை, காது என்ற உறுப்புகளை கொடுத்தாலும் அவையெல்லாம் இறைவனுக்கு, இறைவனை வணங்குவதற்கு பயன்படுவதற்கு உள்ள உறுப்புகள் என்று எத்தனை மனிதர்கள் எண்ணுகிறார்கள். ஏதோ சிற்றின்ப சுகத்திலேயே விழுந்து கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று வாயில் வந்ததை தின்று வெந்ததை தின்று ஏதோ பேசி ஒரு வாழ்க்கை முடித்தால் போதும் என்று இருக்கின்ற மக்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்களே. இது கண்டு பெருமாளுக்கு, இது கண்டு திருமாலுக்கு பெரிய கவலை. தன்னை வணங்குவதற்காக கொடுத்த விதத்திலே மக்கள் சிற்றின்பங்களிலேயே விழுந்து தங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளுகிறார்களே, இறைவனை வணங்க வேண்டும் என்கிற எண்ணம் மற்றவர்களாக இருக்கிறார்களே என்று திருமாலுக்கு கவலை. அதற்கு ஒரு அருமையான உதாரணம். ஒரு அந்தண சிறுவன் ஒருவனுக்கு பூணூல் அணிவித்தார்கள். பூணூல் அணிவித்தால் தினந்தோறும் காலையிலும் மாலையிலும் அக்னியை வைத்து ஔபாசனம் செய்வது என்பது ஒரு கட்டாயமான சடங்கு. அதற்கு ஆல் அரசு போன்ற மரங்களினுடைய குச்சிகள், சமித்துக்கள் என்று அழைக்கப்படுகின்ற குச்சிகள் நிறைய வேண்டும். அந்தன சிறுவனுக்கு பூணூல் அணிவித்து விட்டு, நீ இந்த சமித்துக்களை எல்லாம் சேகரிப்பதற்காக இந்த கத்தியை வைத்துக் கொள் என்று ஒரு கத்தியை கொடுத்தார்கள். அந்த குச்சிகளை நறுக்கி ஒன்றாக சேர்த்துக் கொள்வதற்காக. அந்தன சிறுவன் கையிலே கிடைத்த கத்தியை உடனடியாக நன்றாக தீட்டி, அது குச்சியை நறுக்குவதற்கு கூர்மையாக இருக்கிறதா இல்லையா என்று பார்ப்பதற்கு, சோதித்து பார்ப்பதற்கு பக்கத்தில் இருந்த பசுமாட்டினுடைய வாலை பிடித்து அறுத்து விட்டான். எப்படி இருக்கும்? சமத்தை நறுக்குவதற்கு வைத்துக்கொள் என்று கொடுத்த கத்தியை கொண்டு செய்யக்கூடாத மிகப்பெரிய குற்றமாகிய பசுவினுடைய வாலை யாராவது அறுப்பார்களா? அதுபோல இந்த மக்கள் தன்னை வணங்குவதற்காக கொடுத்த கை கால் கண் என்கின்ற உறுப்புகளை கொண்டு தன்னை வணங்காதது மட்டுமல்லாமல் சிற்றின்பத்திலேயே விழுந்து அதுவே வாழ்க்கை என்று முடித்து விடுகிறார்களே என்று திருமாலுக்கு பெரிய கவலையாகவே சமித்தை தரிக்க கொடுத்த கத்தியை கொண்டு பசுவினுடைய வாளை தரிப்பாரைப் போல இந்த மக்கள் வாழ்வதைக் கண்டு அந்த திருமால் மிகப்பெரிய கவலை கொண்டு தானே ராமனாகவும் கண்ணனாகவும் அவதாரம் செய்து அருளினார். இந்த மக்களை திருத்த பார்த்தான். மக்கள் எல்லாம் ஒன்றாக கூடி ராமனையும் கண்ணனையும் திருத்தி வந்த வழிக்கு அனுப்பிவிட்டார்கள். அதுதான் மிச்சம். ஒருவர் வந்து நம்மை திருத்துவதாவது? இப்போது திருமாலுக்கு பெரிய கவலை, இந்த மக்களை எப்படி திருத்துவது? மானுடர்களிலே இருந்து மாறுபட்டு நாம் செல்வதனாலே நம்முடைய தெய்வத்தன்மையினாலே மனிதர்களை புரிந்து கொள்ள முடியவில்லையா, இல்லாவிட்டால் மனிதர்கள் நம்மை புரிந்து கொள்ள முடியவில்லையா என்று அவர்களுக்கு சந்தேகம்.
ஆகவே திருமால் ஒரு முடிவுக்கு வந்தார். ராமகிருஷ்ண அவதாரம் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், பார்வை வைத்து மிருகம் பிடித்தல் என்பது போலேதான் இந்த மக்களை திருத்த வேண்டும் என்கிற முடிவுக்கு வந்தார். பார்வை வைத்து மிருகம் பிடிப்பது என்றால், நாம் ஏதேனும் ஒரு பறவையை பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பறவை இனத்தை சார்ந்த ஒரு பறவையை கொண்டுதான் அந்த பறவையை பிடிக்க வேண்டும். கொக்கு பிடிக்கிறவர்கள் குளத்தினுடைய கரையிலே கொக்கு போன்ற ஒரு உருவத்தை செய்து வைத்திருப்பார்கள். தன்னுடைய இனமாகிய கொக்கு அங்கே இருக்கிறது என்று கருதி கொண்டு மற்ற கொக்குகள் அந்த கரையினுடைய பக்கத்தில் வருகிற போது அதை பிடிப்பது வழக்கம். அப்படி உருவமாக செய்து வைக்கப்படுகின்ற கொக்குக்கு தீப கொக்கு என்று பெயர். இதைத்தான் பார்வை வைத்து மிருகம் பிடித்தல் என்று சொல்வது. அதுபோல இந்த மனிதர்களை திருத்த வேண்டும் என்று சொன்னால் மனிதர்களை அனுப்பித்தான் திருத்த வேண்டும் என்று திருவுள்ளம் பற்றிய திருமால் தன்மேல் அணிந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீவத்சம், கௌஸ்துபம் என்ற மணி, வைஜெயந்தி, வனமாலை, தன்பால் இருக்கிற ஸ்ரீபூமி நீளை, பஞ்ச ஆயுதங்கள், கருடன் என்று இவர்களை எல்லாம் அழைத்து நீங்கள் மண்ணுலகத்திலே போய் அவதாரம் செய்து இந்த மக்களை திருத்துங்கள் என்று சொன்னார். அவ்வாறு 12 ஆழ்வார்களை மண்ணுலகத்திலே போய் நீங்கள் திருத்துங்கள் என்று அனுப்புகின்ற போது, நீங்கள் போய் ஈலா விபூதியிலே நானா வர்ணங்களையும் அவதரித்து அகிலாமோத்தாரணம் பண்ணுங்கோள் என்று கட்டளையிட்டார். இந்த பொருள் ரொம்ப ஆழமானது. ஆழ்வார்களாக போய் அவதரிக்கப் போகின்றவர்களுக்கு தன்பால் இருக்கின்ற ஸ்ரீவத்சம், கௌஸ்துபம், வைஜெயந்தி, வனமாலை, ஸ்ரீபூமி, நீளை, பஞ்ச ஆயுதங்கள், கருடன் இவர்களெல்லாம் ஆழ்வார்களாக போக வேண்டும் என்று திருமால் எண்ணுகின்ற காலத்திலே தெரிவித்திருக்கின்ற ஒரு முக்கியமான கருத்து, சாதி வேறுபாடு இல்லாமல் எல்லா சாதிகளையும் நீங்கள் போய் அவதாரம் செய்து இந்த மக்களை திருத்த வேண்டும். அது மிக மிக முக்கியமான குறிப்பு. ஆன்மீகம் எந்த காலமும் சாதி வேறுபாட்டை ஏற்றுக்கொண்டது கிடையாது. மனிதர்களால் உண்டாக்கப்பட்டிருக்கின்ற சாதி வேறுபாடுகள் இறைவனுக்கு விருப்பமானது அல்ல. இறைவனை அடையக்கூடிய தகுதி எல்லோருக்கும் உண்டு. ஆகவே மக்கள் திருத்தப்பட வேண்டும், மக்கள் ஆன்மீகத்தின் பக்கம் திருப்பப்பட வேண்டும் என்று சொன்னால் இங்கே சாதி வேறுபாட்டுக்கு இடமில்லை என்பதை மிக தெளிவாகவே திருமால் எடுத்து காட்டுவதற்குத்தான் ஆழ்வாராதியர்களை சாதி வேறுபாடு இன்றி நீங்கள் போய் அவதரிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். அவ்வாறு ஆழ்வார்கள் வந்து அவதாரம் செய்தார்கள். அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரிலே பெரியாழ்வார் என்கின்றவர் கிபி 9ஆம் நூற்றாண்டினுடைய இடையிலே வந்து தோன்றியவர். பெரியாழ்வாருக்கு இயற்கையான பெயர் விஷ்ணு சித்தர், வில்லிப்புத்தூர் பட்டர்பிரான் என்பது. அவருக்கு பெரியாழ்வார் என்று பெயர் வருவதற்கு காரணம், அவர் திருமாலை மிக அதிகமாக பக்தி கொண்டு ஈடுபாடு கொண்டு ஏனைய ஆழ்வார்களை விட அதிகமாக அந்த பெருமானுக்கு வாழ்த்து தெரிவித்தவர், மங்களாசாசனம் செய்தவர். மங்களாசாசனம் என்பது வாழ்த்து தெரிவிப்பது.
பெருமாள் அப்படியே வானத்திலே தோன்றுகின்ற காலத்தில் அவருடைய அழகை கண்டு அந்த அழகுக்கு ஏதேனும் குறை வந்து விடுமோ என்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு திந்தோள் மணிவர்வா என்று அந்த பெருமாளுக்கு அவர் பல்லாண்டு பாடியவர். ஆகவே ஏனைய ஆழ்வார்களை விட பெரிய அளவுக்கு இறைவனுக்கு மங்களாசாசனம் செய்ததால், ஏனைய ஆழ்வார்களை விட பெருமாளுக்கு அதிகமாக வாழ்த்து கூறுவதில் ஆர்வம் காட்டியதால், பெரிய அளவுக்கு ஆர்வம் காட்டிய ஆழ்வார் என்பதால் அவர் பெரிய ஆழ்வார். ஆழ்வார் என்றாலே இறைவனுடைய குணங்களில் ஆழ்கின்றவர்கள், அவர்களே ஆழ்வார். அதிக அளவுக்கு ஆழ்ந்தவர், பெரிய அளவுக்கு ஆழ்ந்தவர் என்பதால் அவருக்கு பெரிய ஆழ்வார் என்று பெயர். ஸ்ரீ மணவாள மாமுனிகள் உபதேச ரத்ன மாலையில் இதை குறிப்பிடுகிறார். இறைவனுக்கு மங்களாசாசனம் செய்கின்ற வாழ்த்து கூறுகின்ற முறையிலே மற்ற மற்ற ஆழ்வார்கள் தங்கள் உள்ளத்திலே தோன்றிய ஆர்வத்தினுடைய அளவுக்குத்தான் வாழ்த்தினார்கள். இவர் அப்படி அல்ல. சொல்ல முடியாத அளவுக்கு பொங்கி பெருகி வரக்கூடிய உள்ளத்திலே மிகப்பெரிய அளவிலே வாழ்த்து கூறியதால் இவருக்கு பெரியாழ்வார் என்ற பெயர் அமைந்தது. மங்களாசாசனத்தில் மற்ற உள்ள ஆழ்வார்கள் தங்கள் ஆர்வத்து அளவுதான் அன்றி பொங்கும் பரிவாலே வில்லிப்புத்தூர் பட்டர்பிரான் பெற்றான் பெரியாழ்வார் என்னும் பேர். ஆகவே விஷ்ணு சித்தர் பெரிய அளவுக்கு இறைவனை வாழ்த்தியதால் அவருக்கு பெரியாழ்வார் என்கின்ற பெயர் ஏற்பட்டது. பெரியாழ்வார் வரலாறு ஆண்டாள் நாச்சியார் வரலாற்றையும் திருமணத்தையும் தெரிந்து கொள்வதற்கு மிக முக்கியமானது. காரணம், இவர் பெரிய அளவுக்கு இறைவனை வாழ்த்தியதன் விளைவாகத்தான் இவருக்கு மகளாக பிறந்த ஆண்டாள் நாச்சியார், கோவை நாச்சியார் தொடக்க காலத்திலே இருந்து இறைவனுடைய அழகிய குணங்களிலே அதிகமான ஈடுபாடு கொள்வதற்கு காரணமாயிற்று என்பதை மறந்துவிடக்கூடாது. அப்படி பெரியாழ்வாராக விளங்கக்கூடியவர் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இறைவனுக்கு மாலை கைங்கரியம் செய்து வந்தவர். தினந்தோறும் நந்தவனத்திலே இருந்து மலர்களை பறித்து மாலையாக கட்டி இறைவனுக்கு சூட்டுகின்ற மிகப்பெரிய கைங்கரியம் செய்தவர். இறைவனுக்கு எத்தனையோ விதத்தில் கைங்கரியம் செய்யலாம். தினந்தோறும் இறைவனை நீராட்டுவதற்கு நீர் கொண்டு போய் கொடுப்பது, அவரவர்கள் சக்திக்கு தகுந்தாற்போல் எது வேண்டுமானாலும் செய்யலாம். திருமூலர் திருமந்திரத்திலே சொன்னார், இறைவனுக்கு அர்ச்சனை செய்வதற்கு வேண்டிய இலைகள் பூக்கள் இவற்றை கொண்டு போய் கொடுப்பதே ஒரு பெரிய தொண்டு என்று. யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, அப்படி ஒரு தொண்டு. அவரவர்கள் தங்கள் தங்களால் ஆனதை இறைவனுக்கு கொண்டு போய் கொடுத்து திருத்தொண்டு செய்வது மிக மிக முக்கியமான ஒன்று. நந்தனார் என்று அழைக்கப்படுகின்ற திருநாளை போவார் தான் புலையர் சாதியிலே பிறந்திருந்தாலும் தன்பால் கிடைக்கக்கூடிய பொருள் அனைத்தையும் இறைவனுக்கே அர்ப்பணம் என்று கொடுத்தவர் அல்லவா?
அவருடைய கையிலே மாட்டுத்தோல் கிடைக்குமானால் அது இறைவனுடைய திருக்கோயில் அமைக்கப்படுகின்ற முரசத்தின் மேலே போர்த்துவதற்கு பயன்படும் என்று கொடுத்தவர். அவர் கையிலே கோரோசனை கிடைக்குமானால் இறைவனுக்கு நைவேத்தியத்துக்கு பாலிலே சேர்க்க வேண்டும் என்று கொண்டு போய் கொடுத்தவர். நான் இதை குறிப்பிடுவதற்கு காரணம், அவரவர்கள் தம் சக்திக்கு ஏற்ற வகையிலே என்னென்ன செய்ய முடியுமோ அப்பேற்பட்ட ஒரு தொழிலை செய்வது இறைவனுக்கு மிகவும் விருப்பமானது. ஆனால் எந்தெந்த வகையான தொண்டை செய்தாலும் இறைவனுக்கு கொண்டு போய் மலர்களை சாத்துவது என்று சொல்லக்கூடிய மலர் கைங்கரியம் இருக்கிறதே, அது ஒரு ஆழமான பொருளை நமக்கு சுட்டிக்காட்டுவது. மண்ணுக்குள்ளே போடப்படுகின்ற வித்து தன்னளவிலே முளைத்து மேலே வருகிறது. நாம் எவ்வளவோ குப்பைகளை செத்தைகளை அதன் மேலே போடுகிறோம். குப்பை செத்தைகளையே உரமாக கொண்டு மண்ணுக்குள்ளே போடப்பட்ட வித்து தானாகவே முளைத்து மேல் எழுந்து வந்து சூரியனுடைய கருணையினாலே அழகான மலரை வெளிப்படுத்துகிறது. நம்முடைய வாழ்க்கையும் அப்படித்தான். நாம் இந்த மண்ணுலகத்திலே வந்து தோன்றி நம்முடைய வாழ்க்கையிலே வந்து சேரக்கூடிய மிகப்பெரிய துன்பங்கள் என்று சொல்லக்கூடியவை எல்லாவற்றையும் குப்பைகள் என்று கருதி அவற்றையே உரமாக பயன்படுத்திக் கொண்டு நாம் வளர வேண்டும். அவ்வாறு வளர்ந்தால் இறைவனுடைய கருணை என்கின்ற ஒன்று நம் மேல் பட்டவுடன் நம்முடைய வாழ்க்கையும் மலர்கிறது. ஆனால் ஒரு செடியிலே ஒரு மலர் தோன்றிய உடனேயே அதனுடைய அழகு, கவர்ச்சி, வண்ணம் எல்லாம் பாராட்டப்படலாம், உண்மைதான். ஆனால் அது மலர்ந்த அந்த நிலையிலேயே மற்றொன்றையும் மறந்துவிடக் கூடாது. இந்த மலர்ச்சி தான் முடிவு, இது நிரந்தரமானதல்ல. அடுத்தபடியாக தான் காய்க்க வேண்டிய ஒன்றை தோற்றுவித்துவிட்டு தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ள வேண்டிய நிலைக்குத்தான் மலர் இருக்கிறது என்கிற உண்மையையும் மறந்துவிடக் கூடாது. நம்முடைய வாழ்க்கையும் அப்படித்தான். மலர்ச்சியின் உச்சியிலே போகின்ற போதே எந்த நேரமும் நம்முடைய முடிவு காத்திருக்கிறது என்கின்ற உணர்வை நமக்கு அது உண்டாக்க வேண்டும். ஆகவே மலர் கைங்கரியம் செய்கிறோம், இறைவனுக்கு மலர் இடுகிறோம் என்று சொல்லுகின்ற மகத்தான தத்துவத்தை விளக்குவது ஒரு மலர். அந்த விதத்தில் இறைவனுக்கு தொண்டு செய்தவர்களிலே அனந்தாழ்வார் என்கின்ற ஒருவர் இந்த கருத்தை நமக்கு விளக்கி காட்டுகிறார். விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தை இந்த உலகத்தில் நிலைநிறுத்திய ஸ்ரீ ராமானுஜர் தனக்கு பின்னாலே பல பேரை நியமித்து விட்டு சென்றார் சமஸ்தானாதிபதிகளை. திருப்பதியிலே ஸ்ரீ அனந்தாழ்வார் என்ற ஒருவர். அந்த அனந்தாழ்வார் திருப்பதியிலே ராமானுஜ ஏரி என்ற ஒரு ஏரி வெட்டி பக்கத்திலே ஒரு நந்தவனம் வைத்து தினந்தோறும் அந்த நந்தவனத்தில் இருந்து மலர்களை பறித்து மாலையாக கட்டி ஏரியிலே நீராடிவிட்டு மலை மேலே ஏறி வெங்கடேச பெருமானிடத்திலே கொண்டு போய் மாலையை நீட்டுவார். அவர் வாங்கி போட்டுக் கொள்வார். இவர் கும்பிடு போடுவார், வந்து விடுவார். தினமும் இதுவே தொண்டு. ஒரு நாள் அவர் மலர் பறிக்கின்ற முயற்சியில் ஈடுபட்டிருக்கிற போது பாம்பு ஒன்று அவரை தீண்டிவிட்டது. அவருக்கு தெரியும் பாம்பு கடித்தது.
தன்னுடைய கையை அப்படியே துடைத்துக் கொண்டார். வழக்கம் போலே மலர்களை பறித்தார், மாலையாக கட்டினார், ராமானுஜரிலே நீராடினார், மலையின் மேல் ஏறினார், பெருமாளுக்கு முன்னாலே சென்றார், மாலையை நீட்டினார். பெருமாளுக்கு பதட்டம், என்னையா இது, பாம்பு கடித்தன்றும் வழக்கம் போல் மாலை கட்டி எடுத்துக் கொண்டு வருகிறீர், நீர் மருந்து போட்டு படித்திருப்பீர்கள் நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன், நீர் மாலை கட்டி கொண்டு வருகிறீரே இந்த பதட்டத்தோடு பெருமாள் கேட்டார். அமைதியாக பதில் சொன்னார் அனந்தாழ்வார், சுவாமி, பாம்பு கடித்தது எனக்கு தெரியும், நான் அப்போதே ஒரு முடிவுக்கு வந்து விட்டேன். அது என்ன முடிவு என்றால், கடித்த பாம்பு சாதாரண விஷமுள்ள பாம்பாக இருந்தால் வழக்கம் போல ராமானுஜ ஏரியிலே குளித்துவிட்டு உன்னை திருப்பதியிலே தரிசிக்கலாம் என்று இருந்தேன். கடித்த பாம்பு கொஞ்சம் அதிக விஷமுள்ள பாம்பாக இருந்தால் குளிக்கிற வேலை கூட என் வேலை அல்ல, மற்றவர்கள் என்னை போட்டு குளிப்பாட்டி கொண்டிருப்பார்கள், அதற்கு முன்னே நான் வந்து உன்னை ஸ்ரீ வைகுண்டத்திலே தரிசித்துக் கொள்ளலாம் என்று இருந்தேன் என்று அனந்தாழ்வார் தெரிவித்தார். ஆகவே ஒரு மலர் கைங்கரியம் செய்கின்றவர் மலர் வாழ்க்கை போலேதான் நம்முடைய வாழ்க்கை என்பதை உணர்ந்திருந்தார் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அப்படி பெரியாழ்வார் நந்தவன திருப்பணி மேற்கொண்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் என்றிருக்கிற வளபெருங்கோயில் உடையான் என்கின்ற பெருமாளுக்கு தினந்தோறும் மலர்கைங்கரியம் செய்கின்ற வழக்கமுடையவராக இருந்தார். அவருக்கு மகளாக தோன்றியவர் ஆண்டாள். இயற்கையாக வைக்கப்பட்ட பெயர் கோதை. ஆண்டாளினுடைய பெருமையை பற்றி எண்ணி பார்க்கின்ற காலத்தில் ராமாயண காவியத்தின் நாயகியாக வழங்கக்கூடிய சீதா பிராட்டிக்கும் ஆண்டாளுக்கும் இரண்டு ஒற்றுமைகள் உண்டு. ஒன்று, சீதா பிராட்டி எல்லாம் வல்ல திருமாலையே நாயகனாக பெற்றாள். அதுபோலவே ஆண்டாள் நாச்சியாரும் பெருமாளையே தன்னுடைய நாயகனாக பெற்றாள். சீதா பிராட்டியும் பூமியிலே தோன்றியவர், அதுபோல ஆண்டாள் நாச்சியாரும் பூமியிலே தோன்றியவர். ஜனகன் உழுகின்ற காலத்தினுடைய கொழுமுகத்திலே பட்டு நிலத்திலே இருந்து எடுத்துக்கொண்டு வரப்பட்டவர் சீதா பிராட்டியார், எல்லாருக்கும் தெரிந்த உண்மை. அதுபோல பெரியாழ்வார் திருநந்தவன திருப்பணி செய்கின்ற காலத்தில் பாத்தி வகுக்கின்ற பொழுது கிடைத்தது ஒரு பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தையைத்தான் கொண்டு வந்து கோதை என்று பெயர் சூட்டி வளர்த்துக் கொண்டு வந்தார். இந்த விதத்திலே சீதா பிராட்டியாருக்கும் ஆண்டாளுக்கும் இரண்டு விதமான ஒற்றுமைகள் உண்டு. அப்படி அந்த கோதை நாச்சியார் தொடக்க காலத்திலிருந்தே தன்னுடைய தந்தையை பின்பற்றிக் கொண்டு வந்தவர். அவர் பெரியாழ்வார் என்பதனாலே இறைவனுடைய குணாதிசயங்களுக்குள்ளே அதிகமாக ஈடுபாடு கொண்டவர் என்பதால் அந்த ஈடுபாடு இளமை காலத்திலேயே கோதையினிடத்திலே படிந்து விட்டது. இதை நான் வற்புறுத்தி இங்கே குறிப்பிடுவதற்கு காரணம், இதிகாசங்கள் புராணங்கள் இவற்றிலே சொல்லப்படுகின்ற மரபு வழிப்பட்ட செய்திகள் இல்லாவிட்டால் ஐதீகங்கள் என்பவற்றை அப்படியே ஏற்றுக்கொள்வது என்பது வேறு, அப்படியே மறுப்பது என்பது வேறு. காரண காரியங்களை கொண்டு ஆராய்ந்து பார்த்து அதன்பால் இருக்கிற உண்மையை தெரிந்து கொள்வது என்பது வேறு.
நாம் மூன்றாவது கண்ணோட்டத்திலே தான் காண வேண்டும். ஒரு பெரிய கேள்விக்குறி என்ன என்றால், மானுட பெண்ணாக பிறந்த கோதையோ அல்லது ஆண்டாளோ எந்த பெயரை நாம் சொன்னாலும் அவள் இறைவனை அடைந்து விட்டாள் என்று சொல்லுகிற போது இது இயலுமா என்கிற ஒரு கேள்விக்குறி எல்லோரும் எழுப்புவார்கள். தொடக்க காலத்திலிருந்தே, இளமை பருவத்திலிருந்தே, சிறுமியாக இருக்கின்ற பருவத்திலே இருந்து யாருடைய குணாதிசயம் உள்ளத்திற்குள்ளே நுழைகிறதோ அந்த குணாதிசயத்துக்கு உரியவரை அடைய வேண்டும் என்று எண்ணுவது இயற்கை. அப்படி இருக்கிறவர்கள் கண்டிப்பாக அடைந்தும் தீருவார்கள். நாம் நம்முடைய வாழ்க்கையில் உலகியலிலேயே அதிகமாக நாட்டம் கொண்டிருப்போமானால் நம்முடைய வீட்டில் இருக்கிற குழந்தைகளும் உலகியலில் நாட்டம் கொண்டதாகத்தான் வளரும். நாம் ஓரளவுக்கு உலகியலிலும் ஓரளவுக்கு தெய்வ ஈடுபாட்டிலும் வாழ்க்கையை மேற்கொண்டவர்களாக இருப்போமானால் நம்முடைய குழந்தைகளும் அப்படி இருக்கும். முற்றிலும் நம்முடைய வாழ்க்கை இறைவனுக்கே உரியது என்று வாழக்கூடிய வாய்ப்பு படைத்தவர்களுடைய பிள்ளைகள் அப்பேற்பட்ட தெய்வப்பற்றோடு இருக்கும். பெரியாழ்வார் இறைவன்பால் கொண்டிருக்கின்ற மகத்தான பற்றும் அவருடைய குணங்களை பற்றி அடிக்கடி எடுத்துக் கூறுகின்ற ஒரு நிலையும் கோதையை சிறுமியாக இருக்கின்ற காலத்திலேயே இறைவனுடைய குணாதிசயத்தில் ஈடுபடுத்தியது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பெரியாழ்வார் தினந்தோறும் மாலைகளை கட்டி இறைவனுக்கு சாத்துவதற்காக திருக்குடலையில் வைப்பது வழக்கம். அதை காணுகின்ற பொழுது கோதைக்கு இளமையான காலத்திலிருந்தே தான் அந்த பெருமாளையே நாயகனாக அடைய வேண்டும் என்ற உறுதியான ஒரு எண்ணம் தோன்றி அந்த பெருமாளை பற்றி கேட்டு கேட்டு வளர்ந்து வருகிறாள். ஆடி மாதத்திலே பூர நட்சத்திரத்திலே தோன்றி அனைவருடைய கவனத்தையும் கவர்ந்தவராக விளங்கக்கூடிய கோதை நாச்சியார் தன்னுடைய தந்தை இறைவனுக்காக சாத்த கட்டி வைத்த திருமாலையை அவர் இல்லாத நேரத்தில் எடுத்து தான் சூடிக்கொண்டு காலை முதலான அணிகலன்களை பூண்டு கொண்டு நல்ல புதுப்புடவையாகிய கூரையை உடுத்திக் கொண்டு கைவளை குலுக்கி கோவை செவ்வாய் திருத்தி தன்னுடைய அழகை அடிக்கடியில் கண்ணாடியிலே காணுவது ஆண்டாளுக்கு பழக்கமாகிவிட்டது. தன்னை அலங்கரித்துக் கொண்டு பெருமாளுக்கு தக்கவள் தானா தான், அந்த பெருமாளை அடைந்தே தீர வேண்டும் என்று பெருமாளுக்கு தக்கவள் தானா தான் என்று காண்பதற்காக தந்தை இறைவனுக்கு கட்டி வைத்த மாலையை தன் மேனியிலே சூடிக்கொண்டு தினந்தோறும் கண்ணாடிக்கு முன்னாலே நின்று அழகு பார்ப்பது வழக்கம். இப்படி நிச்சயமாக இறைவனை அடைந்தே தீருவது என்ற உறுதியை மேற்கொண்டிருக்கின்ற ஆண்டாள் நாச்சியார் மனிதர்களை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படவே இல்லை. ஆண்டாள் நாச்சியாருடைய பாசுரத்திலிருந்தே நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம்.
திருப்பாவை பாடியிருக்கிறார் ஆண்டாள் என்று எல்லோருக்கும் தெரியும். அது பொதுவாக நாராயணன் கருணையை பெறுவதற்காக மார்கழி மாதத்திலே மேற்கொள்ளப்படுகின்ற பாவை நோன்பின் அடிப்படையிலே செய்யப்பட்டது. இங்கே நாம் திருப்பாவையை பற்றிய சிந்தனைக்கு மேலே செல்ல வேண்டும். மன்மதனை வணங்கி இறைவனை அடைய வேண்டும் என்பதற்காக ஆண்டாள் நாச்சியார் மேற்கொண்ட நோன்பு தைநீராடல். சங்க காலத்திலேயே கலித்தொகை சான்றாக நமக்கு எடுத்து காட்டுகின்றது. பெண்கள் நல்ல இடத்திலே திருமணம் நடைபெறுவதற்காக, நல்ல கணவன்மார்களை பெறுவதற்காக மன்மதனை வணங்குவது வழக்கம் என்கின்ற குறிப்பை நமக்கு சங்ககால நூல் காட்டுகிறது. அதற்கு தைநீராடல் என்று பெயர். தை மாதத்திலே மன்மதனை வணங்கி தாங்கள் விரும்பும் கணவனை பெறுவது என்பது ஒரு நீண்டகால மரபு. அந்த மரபிலேதான் நாச்சியாருடைய திருமொழி அமைந்திருக்கிறது. கண்ணனை எனக்கு கணவனாக நீ எனக்கு தர வேண்டும் என்று காமனை தொழக்கூடியதாக நாச்சியார் பாடியிருப்பது திருமொழி. தையொரு திங்களும் தடைவிளக்கி தன் மண்டலமிட்டு மாசி முன்னால் ஐய நுண் மணல் கொண்டு திருவணிந்து அழகினுக்கு அலங்கரித்தன். அனங்கதேவா உய்யவும் வாங்களோ என்று சொல்லி உன்னையும் உம்பியையும் தொழுதேன். வெய்யதோர் தழல் ஒமிழ் சக்கரக்கு வேங்கடவர்க்கு என்னை விதிக்கிற்றியே என்று மன்மதனை காமனை வணங்கக்கூடிய தைநீராடல் என்கின்ற நோன்பை மேற்கொள்ளுகின்ற பொழுதே தான் இறைவனை பெற வேண்டும் என்பதற்காக ஆண்டாள் நாச்சியார் மேற்கொண்ட தனித்த வழிபாடு இது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அதோடு மட்டுமல்ல, இறைவனையே பெறுவது என்கின்ற எண்ணத்திலே மிகவும் உறுதியாக இருந்தார் ஆண்டாள். தான் வேறு ஏதேனும் ஒரு மானுடவர்க்கு என்று திருமண பேச்சிலே ஈடுபடுத்தப்பட்டால் வாழ்வதில்லை என்கின்ற முடிவோடு இருந்தார். மன்மதனை பார்த்து பாடுகின்ற போது ஆண்டாள் நாச்சியார் சொல்லுகிறார், தெய்வங்களை விருப்பப்படுத்துவதற்கு பல யாகங்களை செய்கிறோம், ஹோமங்களை செய்கிறோம். அதிலே நாம் அவி உணவு, ஹவிஸ் என்று சொல்லுகிறோமே, அவி உணவு அந்த இறைவனுக்கு நம்முடைய நைவேத்தியமாக தருகிறோம். அது உயர்ந்த தன்மை உடையது, தெய்வத்தன்மை உடையது. அப்படி தெய்வத்துக்கு என்று ஒதுக்கப்பட்டிருக்கின்ற அவி உணவை காட்டிலே கண்டதை உண்ணுகின்ற நெறி வந்து தீண்டி மோந்து பார்த்து, அதனால் அதை உண்ணவும் முடியாது, மோந்து பார்த்து அதனுடைய புனிதத்தன்மையை கெடுப்பது போல் இறைவனுக்கே இந்த சரீரம் என்று நான் முடிவு செய்துவிட்ட பிறகு வேறு ஒரு மனிதருக்கு என்கின்ற பேச்சு எழுமானால் மன்மதனே நான் வாழ மாட்டேன் என்று பாடினார் ஆண்டாள் நாச்சியார். வானிடை வாழும் அவ்வானவர்க்கு மறையவர் வேள்வியில் வகுத்த அதி காரிடை திரிவது ஓர் நரி புகுந்து கடப்பதும் மோப்பதும் செய்வது ஒப்ப ஊரிடை ஆதி சென்று உத்தமர்க்கு என்று உன்னித்து எழுந்த என் தடவலைகள் மானிடவர்க்கு என்று பேச்சுப்படில் வாழகில்லேன் கண்டாய் மன்மதனே என்று தீர்மானமாக எடுத்துச் சொன்னவர். ஆகவே அவருக்கு தெரியும், இந்த சரீரத்தோடு இறைவனை அடைந்தே தீர வேண்டும் என்கின்ற முயற்சியில் தான் ஈடுபட்டு அதற்கு வேண்டிய மிகுந்த அன்பை எடுத்து இறைவனிடத்தில் செலுத்த வேண்டும் என்று.